ஹலோ விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு நம்ம சித்திரை வருஷ பிறப்பை நோக்கி காத்துட்ருக்கோம். எல்லாருக்கும் நன்மை கிடைக்கும் வருஷம் பிறந்தா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் காத்துட்ருக்கோம். அதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பஞ்சாங்கம் வாங்கணும். அதே பாம்பு பஞ்சாங்கம் அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டில் வந்து நிறைய பஞ்சாங்கங்கள் விதவிதமாக வாங்குவாங்க. அதை வாங்கி நம்ம இன்றைக்கி மொதல் நாளே கொண்டு வந்து சாமிக்கிட்ட வச்சிடணும், மஞ்சள் குங்குமம் வச்சு. அதை வந்து சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி தான் அந்த பஞ்சாங்கத்தை திருப்பி எடுத்து படிக்கணும். அதே மாதிரி பழங்கள் எது முடியுதோ, என்ன பழங்கள் முடியுதோ நம்ம வீட்டில் நம்ம வாங்கி அதை சாமி முன்னாடி நைட்டே வச்சிடணும். வச்சுட்டு அந்த பழங்களுக்கு முன்னாடி பழங்களில் கண்ணாடியில் எல்லாமே தெரிகிற மாதிரி அந்த கண்ணாடியை, முகம் பார்க்குற கண்ணாடியை நம்ம செட் பண்ணிடணும். அப்புறம் அந்த இடத்துல கோலங்கள்லாம் போட்டு பூ அலங்காரங்களால் நம்ம அலங்கரிக்கலாம். காய்கறிகள் நம்மளால் முடிஞ்சதை வைக்கலாம். நம்மளால் முடிஞ்சால் முடிஞ்ச ஒரு நூறுரூபா அந்த மாதிரி பணங்களோ அல்லது சில்லறைகளோ வச்சு அதை விஷுக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளாவில் தான். கேரளாவில் இது விஷுக்கனிங்கிறத கிருஷ்ணரை வச்சு வழிபாடு மாதிரி செய்வாங்க. நம்ம இங்கே வந்து நம்மளுடைய முதல் குலதெய்வ வழிபாடை முடிச்சுட்டு நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களை எல்லாத்துக்கும் சேர்த்து வழிபாடு பண்ணலாம். அன்றைய தே தேதியில் வந்து அறுசுவை உணவை நம்ம சமைச்சு நம்ம சாப்பிட்லாம். இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா கூட அதில் இனிப்பு, புளிப்பு, காரம் அந்த மாதிரி எல்லா சுவையும் இருக்கிற மாதிரி மாங்காய் பச்சடி பண்ணி வேப்பம்பூவில் ரசமோ அல்லது பச்சடியோ பண்ணி ஒரு பாயசம், ஒரு திதிப்பு இருக்கிற மாதிரி, அதே மாதிரி ஒரு வடை, பருப்பு வடை இந்த மாதிரி செஞ்சு ஒரு கூட்டோ கறியோ செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். அது மாதிரி தழவாழை இலை இலை போட்டு அதில் சாப்பிட்டா இன்னும் நல்ல விசேஷம்னு சொல்லுவாங்க. யார் யாரால் என்னென்ன முடியுதோ அவங்களுடைய வசதிக்கு தகுதிக்கு ஏற்ப நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் வேப்பம்புங்கிறது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அது கண்டிப்பாக நாளைக்கு சேர்க்குறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நம்ம கல்யாணத்துக்காக காத்துட்ருப்போம். வைகாசியில் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், குழந்தைங்களுக்கு வேலை கிடைக்கணும், இது மாதிரி நிறைய வேண்டுதல் வச்சு நம்ம காத்துட்ருப்போம். இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு விஸ்வா வசு அப்படிங்கிற இந்த வருடம்தான் வந்து நம்மளை இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக காப்பாற்ற போகுது. அதனால் இந்த வருஷத்தை வரவேற்கிறதுக்காக நம்ம வந்து நம்மளுடைய முதல் குலதெய்வ வழிபாடை முடித்து இஷ்ட தெய்வ வழிபாடுகளையும் நம்ம ஆரம்பிக்கலாம். காலையில் நேரத்தோடு எழுந்திரிச்சு ஒரு வாசலை நல்ல ஒரு கோலம் போட்டு, அதே மாதிரி குழந்தைங்க எழுந்த உடனே குழந்தைங்களெல்லாம் சாதாரணமாக குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சாமிக்கிட்ட வந்து நம்ம கண்ணாடி முன்னாடி வச்சுருக்க இந்த பழங்கள் எல்லாத்தையும் அந்த ப சாமி ப படம், அதே மாதிரி நம்மளால் முடிஞ்ச நகையோ நோட்டு, அதே மாதிரி எல்லா விஷயங்களையும் முதல்ல பார்த்துட்டு அந்த நாள் நல்ல நாளாக அமையணும் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட விளக்கேற்றி வேண்டிக்கிறது. குழந்தைங்க எல்லாரையும் அந்த கண்ணாடியில் போய் முகவாக்க சொல்கிறதும் இந்த நாளையில் ரொம்ப விசேஷமான ஒன்று. அதே மாதிரி சிவ வழிபாடு ரொம்ப விசேஷம். சிவ வழிபாடு பண்ணலாம், சிவனுக்கு அபிஷேகங்கள் பண்ணலாம். அதே மாதிரி கிருஷ்ணரையும் வழிபாடு செய்யலாம். கிருஷ்ணருக்கும் பிடிச்ச ப பலகாரங்களை செஞ்சு வச்சு நாளைக்கு வழிபடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் இதை வந்த வழிபாடை பண்ணுறாங்க. சிங்கப்பூரில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பாணியில் அவங்க கொண்டாடுறாங்க. நேபாள், அதே மாதிரி கேரளா, நம்ம தமிழ்நாடு, அதே மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் அவங்கவுங்களுக்கு என்னென்ன முறைகளோ அதுபடி அவங்க இந்த இதை வந்து வழிபாடு செஞ்சு கொண்டாடலாம். நம்மளுடைய முக்கியமான வழிபாடு காலையில் எழுந்திரிச்சிட்டு அந்த கண்ணாடியில் முகம் பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்தது வந்து சாமியை கும்பிட்டுட்டு நம்ம அறுசுவைகளை உணவுகளை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சமைச்சு அதை வந்து பகவானுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு அதை நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு தெய்வங்கள் எல்லாத்தையும் வழிபாடு செஞ்சு நமக்கு நல்ல அருளை கொடுக்கணும், நல்ல சீக்கு பிணி இல்லாத நல்ல ஒரு உடல் நலத்தை கொடுக்கணும், அது மாதிரி குழந்தைங்கள்லாம் நல்லபடியாக வளரணும், படிப்பு, அதே மாதிரி வேலை, கல்யாணம், குழந்தைகள், இந்த மாதிரி எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம இந்த வழிபாடுகளை செய்யலாம். மெயினான விஷயங்கள் இதுதான். அதே மாதிரி கேரளாவில் அவங்க கிருஷ்ணரை வழிபாடு செஞ்சு அவங்க உண்டானதை அவங்க வேண்டிக்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக கொண்டாடப்படுகிறது இந்த கேரளாவில் விஷுக்கனி அப்படிங்கிற விஷயந்தான். அதையும் வந்து நம்ம வந்து முறைப்படி செய்கிறவங்களும் அதையும் கொண்டாடலாம். இவ்வளோ தான் வந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள். இதை தாண்டியும் நம்மளால் முடியும் அப்படின்னா கோயிலுக்கு போய் அர்ச்சனைகள் செய்யலாம், அதே மாதிரி வழிபாடுகள் செய்யலாம். முடியாதவர்கள் வந்து வீட்டிலேயே நம்ம இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மேற்கொள்ளலாம். மேற்கொண்டு நம்மளுடைய இந்த சித்திரை விசுவாவசு வருஷத்தை நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கோம். இன்னைய தேதியில் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி காலையில் நம்மளுக்கு சித்திரை வருஷப்பிறப்பு நல்ல நாளாக அமைய எல்லாருக்கும் எங்கள் யூடியூப் சேனல் வழியாக நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி வியூவர்ஸ்.